Hello, hi all, welcome to Driti's channel. இன்றைய ராசி பலன்ல இப்ப நம்ம என்ன பார்க்கலாம்னா, எல்லா கிரகங்களோட மூமெண்ட்டை பேஸ் பண்ணி இன்க்ளூடிங் சந்திரனோட மூமெண்ட் வந்து கன்னி ராசியில நடக்குது. அதனால என்ன பலன் for 2nd and 3rd of July 2025னு பார்க்கலாம். கடக ராசி கடக லக்னம்க்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்க கடக ராசி கடக லக்னத்துக்கு அதிபதியே வந்து சந்திரன் தான். அந்த சந்திரன் 2nd and 3rd of ஜூலைக்கு கன்னி ராசியில இருக்கிற ஹஸ்த நட்சத்திரத்துல ஃபர்ஸ்ட் மூவ் ஆகுறாரு. அதனால என்னன்னா அது வந்து அவரோட சந்திரனோட சொந்த நட்சத்திரத்துல பயணிக்கிறாரு. இதனால உங்களுடைய தாட் எல்லாமே வந்து பாசிட்டிவா இருக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் அதிகமா இருக்கும். ஸோ நீங்க நிச்சயம் அது நடக்கும். அதனால நீங்க என்ன பண்ணணும்னா பாசிட்டிவா நினைங்க, நல்ல தாட்ஸை மட்டும் நீங்க நினைங்க, அது எல்லாமே சக்சஸ்க்கு கொண்டு வரும். சப்போஸ் நீங்க நெகட்டிவா நினைச்சீங்கன்னா அதுக்குண்டான வழியை தான் அது காட்டுமே தவிர பாசிட்டிவா வராது. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். ஸோ அதனால நீங்க வந்து பாசிட்டிவா நினைங்க இந்த டைம்ல. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி லக்னாதிபதி சந்திரன் இப்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு, அதனாலதான். ரெண்டாவது சுக்கிரன் வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதி, அவர் ரிஷபத்துல இருக்கிறதுனால உங்களோட பிசினஸ் வந்து ப்ராஃபிட்ல கொண்டு போய் முடியும். நீங்க சிம்ம ராசி சிம்ம லக்னமா இருக்கீங்க அப்படின்னா உங்க ராசியிலேயே செவ்வாய் கேதுவோட இருக்காரு. அங்க இருக்கிற செவ்வாய் வந்து மீனத்துல இருக்கிற சனியை வேற பாக்குறாரு. இதனால உங்களுக்கு எப்படி இருக்கும்னா நீங்க ரொம்ப எப்பவுமே டென்ஷனா இருப்பீங்க, ரொம்ப தைரியமே இல்லாத குறைஞ்ச மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க, யாரும் இல்லாத சப்போர்ட்டுக்கு இல்லாத மாதிரி நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அதுவும் இல்லாம சந்திரன் வந்து செகண்ட் ஹவுஸ்ல இருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து அவரோட சொந்த நட்சத்திரத்திலே வேற பயணிக்கிறாரு. அங்க இருக்கிற டைரக்டா சனி வந்து மீனத்துல இருக்காரு. அங்க இருக்கிற சனி டைரக்டா உங்களுடைய சந்திரனை வேற பாக்குறாரு. இதனால என்னன்னா தேவையில்லாத டென்ஷன், நீங்க தப்பே பண்ணிருக்க மாட்டீங்க. மத்தபடி மத்தவங்களோட கண் பார்வைக்கு நீங்க ஒரு குற்றவாளியா தெரிவிங்க. பட் ஏன் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிரகங்களோட அமைப்புனாலதான். ஸோ அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. கண் ஆப்ரேஷன் நடக்கிறது, கண்ணில் ஏதாவது கோளாறு நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸ்டூடெண்டா இருக்கீங்கன்னா அன்னெசரியா ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் வெளியில போகாதீங்க. அப்படி போயிட்டு உங்க பேரண்ட்ஸ் கிட்ட நீங்க திட்டு வாங்குறதுக்கு உண்டான சுச்சுவேஷன்லாம் தாராளமா வரும். நீங்க கன்னி ராசி கன்னி லக்னமா இருக்கீங்க அப்படின்னா கன்னி ராசிக்கு அதிபதியான புதன் வந்து 11ல கடகத்துல இருக்காரு. அதே மாதிரி கடகத்தோட அதிபதி சந்திரன் உங்க ராசியில இருக்காரு, கன்னியில இருக்காரு. அதுவும் ஃபர்ஸ்ட் சந்திரனோட அஸ்த நட்சத்திரத்துல செகண்ட் பயணிக்க போறாரு. இதனால என்னன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நிச்சயமா நடக்கும். அது உங்களுக்கு ப்ராஃபிட்டை நிச்சயமா கொடுக்கும். அதாவது லாபகரமான விஷயங்கள் பிசினஸ் ஏதாவதுன்னா பண்ணியிருந்தீங்கன்னா அதுல நிறைய ப்ராஃபிட் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உங்க வீட்டுல ஏதாவது சைல்டு பர்த் இல்லைன்னா வேற யாராவது ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்ல நீங்களே கன்சீவ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் அதிகமா இருக்கும்.